பேசலாமா? சரி. இந்த நாளில கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் இந்த லெந்து காலங்களில் சிறப்பாக இதை நிறைவு செய்கின்ற இந்த வாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமை நோக்கி பவனியாக சென்ற இந்த நிகழ்வை ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் நினைவு கூறுகிறோம். இந்த ஆண்டிலும் TELC Saint John Church திருச்சபையாக நாங்கள் இந்த ஊர்வலத்தை ஏறெடுக்கிறோம். இந்த நாளிலே சிறப்பாக எங்கள் முன்னாள் பேராயர் ஐயா அவர்கள் எங்கள் மத்தியில் வந்து கர்த்தருடைய செய்தியை சொல்லும்படியாக இந்த நாளில் வந்திருக்கிறார்கள். சபை மக்களாக இந்த வெற்றியின் பவனியிலே நாங்கள் கலந்து கொள்கிறோம். இது ஒரு வெற்றியின் பவனி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையை நோக்கி பயணிக்கின்ற இந்த பவனியை நாங்கள் நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆண்டிலும் திருச்சபை மக்களாக நாங்கள் இதில் கலந்து கொள்வதிலே பெருமை அடைகிறோம். ஆண்டவர் ஆசீர்வாதம் தொடர்ந்து எங்களோடு கூட இருக்கும் என்று நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். நன்றி. Reverend Theophilus Jayachandran, pastor and chairman, PC.
அன்பார்ந்தவர்களே, அனைவருக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். இந்த வாரம் முழுவதும் பரிசுத்த வாரம். இந்த பவனி இயேசு சுவாமி அன்று சென்றது ஒரு புரட்சியின் பவனி, சமத்துவத்தின் பவனி. மக்கள் எல்லாரும் நீதியும் நேர்மையாக வாழ வேண்டும். இழந்து போன நீதியையும் ஒடுக்கப்படுகிற மக்களுக்கு விடுதலையும் கொடுப்பதற்காக, பாவத்திலிருந்து விடுதலை கொடுப்பதற்காக அவர் பவனியாக எருசலேமை நோக்கி சென்றார். அதற்கு பிறகு அவர் சிலுவையிலே பாடுபடவும் மரிக்கவும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழவும் செய்த அந்த நிகழ்வை இன்று நாங்கள் நினைவு கூறுகின்றோம். இந்த ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வாழ்த்துகின்றேன். என்னுடைய பெயர் டேனியல் ஜெயராஜ்.